மகளே மருமகளே எங்க வீட்டு மருமகளே.
இந்த உமா எங்கிட்டு தான் போனா? காலை இருந்து ஆளையே காணா. இங்கதான் உட்காந்துருக்காளா? உமா,
என்னம்மா?
என்னம்மா என்ன ஆச்சு? முகமெல்லாம் வாட்டமா இருக்கு. என்னடி என்ன பிரச்சனை?
ஒன்றும் இல்லைம்மா.
என்னன்னு சொல்லு.
இல்லைம்மா, என் நிலமைய நினச்சேன், அதான் மனசு கஷ்டமாக இருக்கு, அப்படியே உக்காந்துட்டேன்.
என்னன்னு சொல்லு உமா.
இல்லை, நான் அவரை விட்டு வந்திருக்க கூடாதும்மா.
வேணான்னு ஒதுக்கிட்டு தானே வந்திருக்கிற, மறுபடியும் என்ன அதே பேச்சு?
இல்லை, என்னதான் இருந்தாலும் ஒரு பொண்ணு கஷ்டமோ நஷ்டமோ கட்டணமும் கூடயே இருந்துடணுமா. அப்படி இல்லாமல் பிறந்த வீட்டுக்கு வந்தா அது ரொம்ப கஷ்டம் இல்லை.
இங்க பாரு, யார் உன்னை என்ன சொன்னா? சொன்னாதானே எனக்கு தெரியும்.
இல்லைம்மா, நான் அப்படியே இருந்திருக்கணும். இங்கே வந்தது தான் ரொம்ப தப்பு.
இங்க பாரு, உன்னை யார் என்ன சொன்னா அதை சொல்லு. சும்மா நீ அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்காத.
விடுமா, போயிட்டு போகுது, என் தலையெழுத்துப்படியே ஆகிட்டு போட்டோம்.
இங்க பாரு, உன்னை ஒண்ணு நான் தவுட்டுக்கு வாங்கிட்டு வரல. உனக்கு ஏதோ ஒரு பிரச்சனைனா அம்மான்னு நான் கூட நிக்கணும். அதை விட்டுட்டு எனக்கு என்ன வந்துச்சுன்னு இருக்க முடியுமா? யார் உன்னை என்ன சொன்னா? நம்ம வீட்டுல எவ்வளவு சொன்னாலா சொல்லு, இல்ல இந்த ஊர்ல உள்ளவங்க ஏதாவது சொன்னாலுங்களா? இப்ப மட்டும் யாரு என்னன்னு சொல்லு, அதுக்கப்புறம் பாரு உன் அம்மாவோட ருத்ர தாண்டவத்தை.
ச்சே, கம்முன்னு இருமா, நீ வேற.
ஏண்டி என்ன அடி பிரச்சனை சொல்லுடி.
இல்லை, நேற்று பெரிய நீ காசு தருவாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு பணிவிடெல்லாம் பண்ணி கால்லாம் அமுத்தி விட்டனா.
என்னது கால் அழுத்தி விட்டியா?
ம்
போடி போடி கூறு கட்ட குப்பாயி, கொஞ்சம் கூட உனக்கு அறிவுன்றதே இல்லப்போ. யார் காலை யார் பிடிக்கிறது? என்ன உனக்கெல்லாம் என்னடி அறிவு இருக்குது?
விடுமா, எனக்கு என்ன பண்ணுறது? அண்ணன் தம்பின்னு உதவி செஞ்சால் பரவாயில்ல, எனக்கு தான் அப்படி யாரும் கொடுத்து உதவுறதுக்கும் இல்லை. சரி, வீட்டுக்கு வந்த அண்ணியாவது கொடுத்து உதவுவாங்கன்ட்டு தான் நான் அந்த மாதிரியெல்லாம் பண்ணினேன். ஆனால் அவங்க
அவ என்ன பண்ணா சொல்லுன்னு சொன்னேன்.
விடுமா. இல்லை, அவளே கட்டி கொடுத்து வாழை வந்துட்டு அவளுக்கும் நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியுமா? அப்படி இப்படின்னு ரொம்ப இதாக பேசிட்டாங்கம்மா. அதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் தான் நானே புரிஞ்சுக்கிட்டேன், என்னதான் இருந்தாலும் அங்கேயே இருந்திருக்கணும், இங்கே வரக்கூடாதுன்னு. ஆனால் மனசு வேதனையாக இருக்குது.
உன் அண்ணன் கேட்டுக்கிட்டு இருந்தானா இல்ல என்ன?
அண்ணன் கேட்டுக்கிட்டு தான் இருந்துச்சு.
உன் அண்ணங்காரன் என்ன சொன்னான்?
அண்ணன் என்னத்தம்மா சொல்லும், அதுவுமே பாவம்மா. அண்ணி என்ன சொன்னாலும் அது பூம்பு மாடு மாதிரி ஆட்டிக்கிட்டு இருக்கு தலைய, அது போய் என்ன சொல்லும்?
அப்ப அந்த குந்தாணி அவ்வளோ தூரம் பேச உன் அண்ணங்காரன் கம்முன்னு இருந்தான்.
விடுமா.
விட மாட்டேன்டி, விடவே மாட்டேன். என்ன அவளுக்கு திமிரு? யார் வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு யாருக்கு அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கா? இன்னைக்கு அவளை உண்டெல்லாம் நாக்குறேன்.
என்னையா இந்த ரூமுக்குள்ள வராத வராதன்னு சொல்லிவிட்டு இம்புட்டு அழகா அலங்காரம் பண்ணியிருக்க.
அமுதாவுக்காக இத கூட செய்யலினா எப்படிமா?
பரவாயில்ல பரவாயில்ல, அம்புட்டு அழகா அலங்காரம் பண்ணியிருக்கியா. இந்த மாதிரி உன் கல்யாணத்துக்கு கூட நான் பண்ணல பாத்துக்க.
சரி விடுங்கம்மா. சரி அமுதா எங்க? அமுதாவை கூட்டிட்டு வாங்க.
நான் பாக்கலையா?
என்னம்மா சொல்றீங்க, பாக்கலையா? காலையில என் பக்கத்துல கூட இல்லையே.
ஏன்பா உன் ரூம்ல தான் இருப்பான்னு நினைச்சேன்.
மா இல்லம்மா, வெளியே இருப்பான்னு நினைச்சேன்.
ஏன் காலையில வாச தெளிச்ச மாதிரி கூட ஞாபகம் இல்லையே. இரு ஒரு நிமிஷம், இந்த வந்துடுறேன்.
ஷோ, இந்த அமுதாவை நம்ம சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினைச்சா இந்த அமுதா நம்மள சர்ப்ரைஸ் பண்ணுவா போல இருக்கே. ஐயோ
என்ன இன்னைக்கு வாச தெளிச்சும் கோலம் போடல, இங்கேயும் எங்கேயும் இருக்க மாதிரியே தெரியலையே. ஒருவேளை நான் தான் ரூமுக்குள்ள ஒழுங்கா பார்க்காம இருப்பேனோ? அவங்க ரூம்ல எது இருந்தா சரி அங்க போய் பாப்போம். அமுதா கண்ணே, அமுதா கண்ணே, அமுதாமா, அமுதா. என்ன எங்கிட்ட இருக்க மாதிரி தெரியல. ஒருவேளை பாத்ரூம்ல எது இருப்பாளோ? அமுதா, என்ன வீட்ல எங்கிட்டுமே இல்லையே, சமைய கட்டலையும் இல்ல. இந்நேரத்துக்கு விடிஞ்ச நேரத்துக்கு காப்பி போட்டு கையில வந்து கொடுத்து எழுப்பும். இன்னைக்கு இன்ன வரைக்கும் இந்த பிள்ளைய காணோமே. கடவுளே, எங்கிட்ட போனுச்சுன்னு தெரியலையே. ஒருவேளை பிறந்த நாள்னு சொல்லி கோயிலுக்கு குளத்துக்கு எதுக்கும் போயிருச்சா?
அமுதா சீக்கிரம் வா, இந்த சர்ப்ரைஸ பார்த்து அசந்து போக போற. என்னம்மா நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்க, அமுதா எங்க?
எப்பா வீடு முழுக்க தேடி பார்த்துட்டையா, அமுதா பிள்ளைய எங்குமே காணோம்.
மா விளையாடாதீங்கம்மா, உள்ளதான் இருப்பா. பாத்ரூம்ல எதுவும் பாத்தீங்களா இல்லையா?
ஏண்டாப்பா உண்மையதான் சொல்றேன், எங்கிட்டுமே காணோம்.
அம்மா நல்லா பாத்துருக்க மாட்டீங்க, இன்னொரு தடவை நல்லா பாத்துட்டு வாங்கம்மா.
அட உங்க அப்பா மேல சத்தியமா சொல்றேன்டா, வீட்ல எங்கிட்டும் காணோம். இந்நேரத்துக்கு எந்திரிச்ச நேரத்துக்கு புள்ள வாச தெளிச்சு கோலம் போட்டு காப்பி இவ கொண்டு வந்தா என்னை எழுப்பும். இன்னைக்கு என்ன வரைக்கும் ஆளை காணோன்றல்ல.
அம்மா உண்மையா சொல்றீங்க?
ஏண்டா உன்கிட்ட போய் சொல்லி எனக்கு என்னடா வரப்போகுது? புள்ளைய காணோம்டா, இப்ப என்ன பண்றதுன்னு ஒண்ணும் புரியல. அந்த புள்ளைக்கு போன போடு.
ஆ சரிம்மா, அந்த இப்பயே கூப்பிடுறேன். எங்க போனே போக மாட்டேங்குதே.
என்னடா போன போகுதா இல்லையா?
அம்மா போன் போகலம்மா, ஸ்விட்ச் ஆஃப் not ரீச்சபிள்னு வருது. ஐயோ இப்ப என்னம்மா பண்றது?
ஏண்டா இதுக்கு தாண்டா சொன்னேன், பாவம் புள்ள ஏமாத்த வேணான்னு. கேட்டியா? எங்கிட்ட போயிருச்சா என்னமோ தெரியலையேடா. இப்ப உங்க மாமாவுக்கு என்ன பதில் சொல்றது?
ஏம்மா எனக்கே ரொம்ப பயமா இருக்குமா, நீ வேற பயமுறுத்தாதம்மா.
பயமுறுத்தாதவா? என்னடா பேசிக்கிட்டு இருக்க? கல்யாணம் ஆகி இன்னும் ஒரு மாசம் கூட முழுசா ஆகலடா. காணோம்னா யார்கிட்ட போய் என்னன்னு சொல்றது? உங்க மாமா அந்த புள்ளைக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நம்மள உண்டலன்னு ஆக்கிருவாரு. ஐயோ இப்ப எங்க போனுச்சுன்னு தெரியலையே.
அம்மா ஒருவேளை அவங்க தாத்தா வீட்டுக்கு எதுவும் போயிருப்பாளோ?
ஐயோ அங்க எதுவும் போயிருக்குமா என்னன்னு தெரியலையேடா.
அம்மா அக்காவுக்கு ஃபோன் பண்ணுமா. அக்காவுக்கு ஃபோன் பண்ணினா வீட்டுல பார்க்க சொன்னா பாக்கும்.
ஏண்டா உங்க மாமா வேற வீட்ல இருப்பாருடா. அந்த புள்ளைக்கு இப்படின்னு ஒண்ணு தெரிஞ்சதுன்னா நம்மள உண்டலன்னு ஆக்கிருவாருடா.
ஏம்மா பேசி ஒரு இதுவும் இல்லம்மா, ஃபோன் பண்ணுமா, ஃபோன் பண்ணு.
ஐயோ கடைசியில என்னதான்டா எல்லாத்துலயும் கோத்து விடுவீங்க.
என்னம்மா விடிய கத்தலே கூப்பிட்டுருக்க, என்ன விஷயம்?
ருக்கு, வீட்ல அமுதா புள்ளைய காணோம்டி.
எங்கம்மா காணாம போவா? வீட்டுல தான் எங்கேயாவது இருப்பா, நல்லா தேடி பாரு. அக்கம் பக்கத்துல கடைக்கு எதுவும் போயிருக்க போறா.
ஏண்டி பொய்யாடி சொல்லிக்கிட்டு இருக்கேன், உண்மையா அந்த புள்ளைய காணோம்டி. வீடு முழுக்க எல்லா இடத்துலயும் தேடி பார்த்தாச்சு. எனக்கு வேற பயமா இருக்குடி. மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சதுன்னா உண்டலன்னு ஆக்கிருவாரு.
ஏம்மா என்னம்மா சொல்ற? அமுதாவை காணோமா? ஐயோ
ஐயோ, அந்த விஷயம் மட்டும் இந்த மனுஷனுக்கு தெரிஞ்சது என்னை உண்டுலன்னு ஆக்கிருவாரு. என்னமா பிரச்சனை வீட்ல? என்ன என்னையத்தான் எல்லாத்துலயும் போட்டு உருட்டுவீங்களா?
ஏய் கத்தாதடி, பயமா இருக்குடி. அவ வீட்ல அந்த புள்ள இருக்கான்னு சொல்லி எட்டி பாருடி.
ஆமா, பண்றதெல்லாம் நீங்க பண்ணிருங்க, கடைசியில என் தலையை போட்டு உருட்டுங்க. இன்னும் அந்த மனுஷன் வேற எந்திரிக்கல, எந்திரிச்சு இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சது அவ்வளவுதான்.
ஏடி பேசுறதுக்குலாம் நேரம் இல்லடி. இன்னைக்கு அந்த புள்ளைக்கு பிறந்த நாள் தாண்டி, அதனால தான் வீட்ல நேத்து அந்த புள்ளை திட்டுற மாதிரி திட்டுவோம், காலையில அந்த புள்ளைக்கு வந்து அதிர்ச்சியா பிறந்த நாள் வாழ்த்து சொல்லுவோம்னு சொல்லி உன் தம்பிக்காரன் சொன்னாண்டி. அதனால தான் நானும் ஒரு நாலஞ்சு வார்த்தையை திட்டிவிட்டேன். இப்ப அதனால அந்த புள்ளை கோச்சிக்கிட்டு போயிருச்சு என்னன்னு தெரியலடி, போய் பாருடி.
பிறந்த நாள் பிறந்த நாள்லாம் தேவையா? உங்களுக்கு நடிப்புக்கு வேற எதுவுமே தோணலையா? இதுதான் உங்களுக்கு தோணுச்சா? எல்லாம் என் தலை எழுத்து. இருங்க, பார்த்துட்டு போன் பண்றேன். வையி. ஷோ, நம்மளை போட்டு தான் பாடா படுத்தி எடுக்கிறாங்க.
இந்த ருக்கு ஏன் காலையில கத்திக்கிட்டு இருக்கா? ஏ ருக்கு,
ஐயோ, நம்ம போன்ல பேசுனது அவருக்கு கேட்டுருச்சோ? இவர் வேற கூப்பிட ஆரம்பிச்சிட்டாரே, இப்ப என்ன பண்றது?
யோ அழகு, அழகு
வந்துட்டாங்களா? நான் சொல்லல, விடியறதுக்கு முன்னாடி உன் பொண்டாட்டி வீட்டுல இருப்பான்னு.
என்னையா என்னது இது?
பார்த்தா தெரியலையா மாமா வீடுன்னு?
யாரியா உங்க அம்மா இருக்குன்னு ஓவரா என்கிட்ட ஆடிக்கிட்டு இருக்கா சொல்லிவிட்டேன். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இங்க?
என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? நாங்க பாட்டுக்கு இருக்கோம்.
யோ
ஏங்க, அவன் உங்க வீட்டு மாப்பிள, கொஞ்சமாவது மட்டு மரியாதையோட பேசுங்க.
இந்தாமா, நீ எல்லாம் பேசவே பேசாத. நீ எல்லாம் பேசுறதுக்கு ரைட்ஸே கிடையாது.
எங்க அம்மாவுக்கு என்ன ரைட்ஸ் இல்ல? இல்ல எதுக்கு ரைட்ஸ் இல்லன்னு கேக்குறேன். என்ன பெத்தவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. உங்க பிள்ளைக்கு ஒண்ணுன்னா எப்படி நீங்க ஓடி வரீங்களோ அதே மாதிரி எனக்கு ஒண்ணுன்னா எங்க அம்மா இனிமே பேசுவாங்க.
தாரியா வேணா.
நீங்க தான் வேணும்ன்றீங்க, அப்புறம் வேணான்றீங்க. என்னதான் உங்களுக்கு எல்லாம் பிரச்சனை?
தாரியா, என் புள்ள வந்துருச்சு, உங்க அம்மாவை துரத்தி விடு.
எங்க அம்மாவை நான் எதுக்கு துரத்தி விடணும்?
என்னையா நினைச்சுக்கிட்டு இருக்க? அதான் என் புள்ள இல்லன்னு உனக்கு உடம்பு சரியில்லைன்னு உங்க அம்மா வந்திருக்குது. இப்பதான் என் புள்ள வந்துருச்சுல, என் புள்ள உன்னைய பாத்துக்கோ. துரத்தி விடு, துரத்தி விடு.
என்ன பச்சைக்கிளி, நீ என்ன சொல்ற?
எங்க அப்பாவோட முடிவு தான் என் முடிவும்.
ஓ அப்படியா? உங்க அப்பா என்ன சொன்னாலும் அதை நீ கேப்ப.
ஆமா.
அப்படின்னா எனக்கும் ஒரு முடிவு இருக்கு, அதையும் நான் கொஞ்சம் சொல்லிக்கலாமா?
என்ன முடிவு?
இத்தனை வருஷம் உன்னோட சந்தோஷத்துக்காக எங்க அம்மாவை நான் விலக்கி வச்சிருந்தேன். இனிமேலும் அப்படி இருக்கலாமா இல்ல வேண்டாமான்னு ஒரே யோசனையா இருக்கு.
என்ன என் யோசனை? இதுக்கப்புறமும் என் புள்ளையோட சந்தோஷம் தான் முக்கியம். துரத்தி விடு, துரத்தி விடு.
அப்படிங்களா மாமா? எனக்கும் ஒரு ஆசை இருக்கு, அந்த ஆசையும் நான் நிறைவேற்றிக்கலாமா?
கேரியா, சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. அனுப்பி விட்டுட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ற வழிய பாருங்க.
அப்படிங்களா மாமா? இனிமே எங்க அம்மா இந்த வீட்டுலதான் இருப்பாங்க. உங்க புள்ளைக்கு இந்த வீட்டுல இருக்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா இருக்கட்டும், இல்லையா அப்படின்னு இப்பயே கிளம்பி போகட்டும்.
யோ மாப்பிள,
நீங்க கை நீட்டி பேசுற மாதிரி எனக்கும் கை நீட்டி பேச முடியும். ஆனா உங்க அளவுக்கு தர இறங்க கூடாதுன்னு தான் நான் இவ்வளவு பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கேன்.
என்னங்க, உங்களுக்கு உங்க அம்மா முக்கியமா இல்ல நான் முக்கியமா?
இத்தனை வருஷம் நீ முக்கியமா இருந்த, இப்போ எனக்கு எங்க அம்மா தான் முக்கியம்னு தோணுது.
யோ மாப்பிள,
ஆமையா, குடும்பம் குட்டின்னு உன் புள்ள இருக்கிறது இல்ல. எப்ப பார்த்தாலும் அப்பன் அம்மா அப்பன் அப்பன்ட்டு உன் வீட்டுக்கு வந்துருது. அப்புறம் எதுக்கு இந்த வீடு? இல்ல எதுக்குன்னு கேக்குறேன். எங்க அம்மா அங்க தனியா இருந்து கஷ்டப்படுது. எனக்கு ஒண்ணுன்னா உங்க பொண்ணால வந்து பார்க்க கூட முடியல. சரி பார்க்கதான் முடியல, போன்ல கூட விசாரிக்க முடியல. அப்படி இருக்கும்போது எங்க அம்மாவை விலக்கி வச்சிருந்தேன், அதுதான் எனக்கு உடம்பு முடியலன்னு இவ்வளவும் எனக்காக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எதுக்கு நான் அவங்கள விலக்கி வைக்கணும்? இல்ல எதுக்கு அவங்கள விலக்கி வைக்கணும்னு கேக்குறேன். இனிமே அவங்க என் கூட தான் இருப்பாங்க. அப்படி உங்க புள்ளைக்கு இந்த வீட்டுல இருக்கணும்னு தோணுச்சுன்னா இருக்கட்டும். அப்படி எங்க அம்மா இருக்கிறது பிடிக்கல அப்படின்னா உங்க கூடயே போகட்டும், அவ்வளவுதான்.
யோ, இதுதான் உன் முடிவா?
முடிவா இல்ல முடிவுதான்.
ஏண்டாப்பா, நான் போயிடுறேன், நீ மருமவளோட சேர்ந்து சந்தோஷமா வாழு.
ஏம்மா நீ கொஞ்ச நேரம் கம்முன்னு இருக்கியா? நீ என்னை படிக்க வச்ச, ஆனா படிச்சும் நான் முட்டாளாதான் இருந்திருக்கேன். இதுக்கு மேலேயும் அப்படி என்னால இருக்க முடியாது. கம்முன்னு இரு.
ஏமா உனக்கு இப்ப சந்தோஷமா? என் புள்ளையும் மாப்பிள்ளையும் சண்டை போட்டுக்கிறாங்களே, உனக்கு இது சந்தோஷமா?
நீங்களும் அதே தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எப்ப பார்த்தாலும் இங்க என்ன நடந்தாலும் உங்க பிள்ளை உங்களுக்கு போன போட்டு சொல்லிடுது, உடனே பிரச்சனைன்னு அள்ளி கட்டிக்கிட்டு வந்துடுறீங்க. அப்படி இருக்கும்போது எங்க அம்மா இங்க இருக்கிறதுல என்ன தப்பு?
யோ மாப்பிள்ள, இதுதான் உன் முடிவா?
என்னங்க நீங்க, உங்ககிட்ட நான் சொல்றது புரியுதா புரியலையா? இதுதான் என்னோட முடிவு.
யோ கடைசியா கேக்குறேன், இதுதான் உன் முடிவா?
நீங்க எத்தனை தடவை கேட்டாலும் இதுதான் என்னோட முடிவு. எங்க அம்மா இருக்கும்போது இருக்கிறதுனா இருக்கட்டும், இல்லையா உங்க கூடயே போகட்டும். நீ உள்ள போமா.
ஏமா இந்த ஆளு சரிப்பட்டு வர மாட்டான், நீ கிளம்பு, நம்ம வீட்டுக்கு போவோம்.
இல்லப்பா, நான் இங்கதான் இருக்க போறேன்.
என்னம்மா சொல்ற?
அப்பா, நான் வரும்போது நீங்க சொன்னீங்கல்ல, இந்த கிழவி ஒவ்வொன்னா சுருட்டி அவங்க பிள்ளைக்கு கொடுத்துருன்னு. அதெல்லாம் நடக்காம இருக்கணும்னா நான் இங்க இருக்கிறதா நல்லது. அதுவே நான் அங்க வந்து இருந்தேன், இதுதான் சாக்குன்னு எல்லாத்தையும் சுருட்டி கொடுத்துருவாங்க.
எமாடி அப்படியா சொல்ற?
ஆமாப்பா, இங்க இருக்கிறது தான் சரி.
சரிம்மா, நீ சொல்றதும் சரியாதான் இருக்கு. இரு, உனக்கு ஏதாவது பிரச்சனைனா உடனே போனை பண்ணிரு, அப்பா வரேன்.
சரிங்கப்பா, நீங்க இருங்க, நான் சமைச்சு ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
இல்லம்மா, இந்த வீட்டுல இனிமே என்னால நிம்மதியா இருக்க முடியாது, நான் கிளம்புறேன்.
இருந்து சாப்பிட்டுட்டாவது போலாம்ல.
இல்லம்மா, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நீ பத்திரமா இரு, நான் வரேன்.
இதுக்கு மேலதாயே இருக்கு உனக்கும் உங்க அம்மாவுக்கும்.
என்ன ருக்கு, என்ன காலையில என்னமோ பேசிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்தது, யார்கிட்ட போன் பேசிட்டு இருந்த?
இல்லைங்க, அது வந்து தம்பியும் அம்மாவும் கூப்பிட்டாங்க, என்ன பண்ற ஏது பண்றேன்னு.
அவங்க எதுக்கு காலையிலே கூப்பிட போறாங்க?
இல்லைங்க, சும்மாதான்.
காலையிலே கூப்பிட மாட்டாங்களே, எதுவும் பிரச்சனையா?
என்னையா இந்த மனுஷன் பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி கேக்குறது? ஐயோ, நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல இல்ல சும்மாதான் கூப்பிட்டாங்க.
சும்மாவா இருந்தா பரவாயில்ல, வேற ஏதாவது பிரச்சனைனா நானும் வேற மாதிரி மாற வேண்டியதா இருக்கும்.
ஐயோ, இந்த மனுஷன் வேற இருக்கிற நிலைமை புரியாம வயித்தெரிச்சலை கலப்பி விட்டுட்டு போறது. சரி, அந்த அமுதா எங்க இருக்கான்னு போய் பாப்போம். நம்மள நிம்மதியாவே இருக்க விட மாட்டேங்க போல. வீட்டுக்குள்ள இருக்கணும் சாமி.
என்னம்மா இன்ன வரைக்கும் அக்கா ஒரு போன் கூட பண்ணல?
ஆமாடா, பண்றதெல்லாம் பண்ணிடு. இப்ப இன்னும் ஃபோன் பண்ணலன்னு இப்பதானே சொல்லியிருக்க. இரு, அவ போய் பார்த்துட்டு தான் கூப்பிடுவா.
ஐயோ அம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
நீ வெளிய சொல்லிட்ட, என்னால சொல்ல முடியல. கம்முனு இருடா, அடி வயித்துல புளி கரைக்குது.
ஐயோ அப்பா, வீட்டில் தான் இருக்காளா? கொஞ்ச நேரத்துல எங்கிட்டோ போயிட்டான்னு நினைச்சு பயந்து போயிட்டேன். அமுதா, ஏ அமுதா.
ம் அண்ணி.
என்னடி அண்ணி நொண்ணி, எந்திரடி முதல்ல. என்னடிமா பண்ணி வச்சிருக்க நீ?
என்னங்க அண்ணி?
வீட்ல அவங்க ஏதோ சொன்னாங்கன்னா இப்படிதான் கோச்சிட்டு இங்க வந்து உட்காந்துருப்பியா? உன்னை காணோம்னு கொஞ்ச நேரத்துல வீட்ல உள்ளவங்க யாருக்குமே உசுரே இல்ல.
அவருதான் என்னால கஷ்டப்படுறேன்னு சொன்னாரு. அதான் என்னால யாரும் கஷ்டப்பட வேணாம்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன்.
இங்க பாரு, உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சது யாரு? நானும் உங்க அண்ணனும் தானே. ஏதாவது பிரச்சனைனா எங்க கிட்ட சொல்லணும். உன் இஷ்டத்துக்கு நீ பாட்டுக்கு முடிவெடுப்பியா?
இல்ல நீ
இல்ல நொல்லன்னு அவன் ஏதோ உனக்கு இன்னைக்கு பிறந்த நாளா ஏதோ சர்ப்ரைஸ் பண்றேன், அதை பண்றேன், இதை பண்றேன்ட்டு அந்த பயமுள்ள எதையோ ஒண்ணு பண்ணி வச்சிருக்கான். அதை நீ குருட்டுத்தனமா நம்பிக்கிட்டு வந்து இங்க உட்காந்துருக்க. கொஞ்ச நேரத்துல எனக்கு உசுரே இல்ல பாத்துக்க.
அண்ணி என்ன சொல்றீங்க?
இன்னமும் மாடிமா உனக்கு புரியல? உனக்கு இன்னைக்கு பிறந்த நாளாம், அதனால நேத்து உன்னை திட்டுற மாதிரி திட்டிட்டு காலையில உனக்கு ஏதோ அதிர்ச்சியா சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு சொல்லி இந்த வேலையை பார்த்து வச்சிருக்கான். நீ அதை நம்பிக்கிட்டு இங்க வந்து உட்காந்துருக்க. இங்க வந்ததுனால பிரச்சனை இல்ல, வேற எங்கேயாவது போய் ஏதாவது ஒண்ணு இருந்தா யாரு என்ன பண்றது?
இல்ல நீ அது வந்து
சோ சாமி, உங்க அண்ணனுக்கு தெரியல, தெரிஞ்சிருந்துச்சு என்னை உண்டல்ல நாக்கிருப்பாரு.
ஏம்மா ரொம்ப பயமா இருக்குமா, அக்காவுக்கு போன் பண்ணுமா.
இருடா அவளே கூப்பிடு.
ஐயோ கூப்பிடுமா.
ஐயோ நம்மள தானே பாடா படுத்துவ.
ஹலோ சொல்லுமா.
என்னம்மா என்ன ஆச்சு? அமுதாவை பாத்தியா? வீட்ல இருக்காளா எங்கம்மா?
அட அதையமா கேக்குறீங்க? நீங்க நேத்து ஏதோ சொல்லிவிட்டீங்களா, அதனால கோச்சுக்கிட்டு இங்க வந்து இருக்கிறா.
அம்மாடி அமுதாவுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லல்ல, நல்லா இருக்கா தானே? அவளுக்கு எந்த இதுவும் இல்லல்லம்மா?
ஒரு பிரச்சனையும் இல்ல, நல்லா தான் இருக்கா. அமுதா பேசுறியா?
இல்ல அண்ணி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
எதுக்கு பயம்? அந்த ராத்திரியில வீடு விட்டு வர தெரியுது, இப்ப பயமா இருக்குதாமா.
சரிம்மா பத்திரமா இருக்க தானே? சரி தம்பி அனுப்பி விடுறேன், அமுதாவை கிளம்பி இருக்க சொல்லு.
அமுதா கிளம்பி இருப்பியா? தம்பி வாரானாமா.
இல்ல அண்ணி, அவருக்கு எதுக்கு சிரமம், நானே போய்க்கிறேன்.
சரி அப்பனா இரு, நானும் உன் கூட வந்துடுறேன். அம்மா நானும் அமுதாவும் சேர்ந்து வந்துடுறோம். தம்பியெல்லாம் ஒண்ணு அனுப்பாத, நாங்களே வந்துடுறோம்.
சரிம்மா அப்படியே பண்ணிருங்க, வச்சிடறேன். கொஞ்சம் சீக்கிரமா வாங்க.
இப்பதான் அவங்களுக்கு நிம்மதியே. இனிமே இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு இருக்காத, சரியா? சீக்கிரம் கிளம்பு, வீட்டுக்கு போவோம்.
ம் சரிங்க அண்ணி.
எப்பா இவங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணி நான் ஓஞ்சு போயிடுவேன் போல இருக்கு. எப்பா இந்த பிள்ளைய கட்டி வைக்கும் போது கூட தெரியல, கட்டி வச்சதுக்கு அப்புறம் தான் பக்கு பக்குன்னு இருக்குது. இந்த பிள்ளைக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணுன்னா அந்த மனுஷன் இருந்த பாடு இல்லை நானு.